அவர்கள் பேசிக்கொண்டே பிரதான சாலைக்கு வந்தார்கள். பத்து மணி ஆகிவிட்டதால் சாலையில் போக்குவரத்து கம்மியாக இருந்தது. இருபுறமும் மரங்கள் அடர்த்தியாக அந்த சாலையை குளிர்ச்சியாக இருந்தது. தெருவிளக்கு எரியாத இடங்களில் பௌர்ணமி வெளிச்சம் அடித்தது. பிளாட்பாரத்தில் ஏறி மர நிழல்களில் சாலத்துணியாக கிடக்கும் அந்த பௌர்ணமி வெளிச்சத்தை ரசித்துக் கொண்டே நடந்தார்கள். அப்போதுதான் அந்த பிளாட்பாரத்தின் நடுவில் ஏதோ ஒன்று மூட்டையாக கிடந்தது. இவர்கள் அருகில் செல்ல, அம்மா, அப்பா, அது முணங்கி அசைந்தது. இருவரும் திடுக்கிட்டு நின்றார்கள். பாலு கொஞ்சமும் யோசிக்காமல் அவசர அவசரமாக குனிந்து அதன் மீதிருந்த போர்வையை விலக்கி பார்த்தான். பதினைந்து வயது பையன், அரும்பு மீசை முளைக்கும் அழகான முகம். தொட்டு பார்த்தால் உடல் அனலாக கொதித்தது. பையனுக்கு சிகிச்சை அளிக்கவில்லை என்றால் கதை கந்தல் துல்லியமாக தெரிந்தது. ஆனந்த் போய் ஆட்டோ தேடி பிடிச்சு வா. அவசரமா பையனை அணைத்து கொண்டு அவசரப்படுத்தினான். அவன் ஒரு சாலைக்குள் நுழைந்து ஆட்டோ நிற்கும் இடம் பார்த்தான். இல்லை, என்ன செய்யலாம் என்று கையை பிசையும் போதுதான் ஆட்டோ ஒன்று எங்கிருந்தோ வந்து கையை மேலும் கீழும் ஆட்டி நிறுத்தினான். சவாரி இருக்கு சார். அவன் நிறுத்தாமல் சென்றான். அடுத்த பின்னாலே வந்த ஆட்டோ நின்றான். இருவரும் பையனை வாரி போட்டுக்கொண்டு மருத்துவமனைக்கு விரைந்தார்கள். முதல் உதவி செய்து அவனை மருத்துவ பரிசோதனை செய்த டாக்டர் ரத்தினவேல், பையனை எங்கிருந்து கொண்டு வரீங்க கேட்டார். பிளாட்பாரத்தில். ஏன் டாக்டர்? பாலு பதற்றமாக கேட்டான். பையன் உங்களுக்கு உறவா? இருவரையும் பார்த்தார். இல்ல, ஆள் சக்கையாய் பிரியப்பட்டிருக்கான். புரியாமல் பார்த்தார்கள். ஒருத்தியோ ஒரு கோஷ்டியோ இவனை சாறு பிழிஞ்சிட்டாங்க. உடம்புல நாலு ஊசி போட்ட அடையாளம் வேற இருக்கு. ஒருவேளை அதுக்காகத்தான் இருக்கும். இருவரும் அவரை இன்னும் புரியாமல் பார்த்தார்கள். இப்போ பெண்கள் எல்லாம் துணிச்சிட்டாங்க தம்பி. ஒரு காலத்துல ஒரு பெண்ணு தனியா போனா ஆணால ஆபத்து. இன்னைக்கு ஆணுக்கு அந்த நிலை, பொண்ணால ஆபத்து. வயசு வித்தியாசம் இல்லாம பணக்கார பொம்பளைங்க கொழுப்பெடுத்து அலையிறாளுங்க. அதுவும் இந்த மாதிரி பசங்கன்னா அவங்களுக்கு கொண்டாட்டம். ராத்திரி நேரத்துல தனியா கார் எடுத்துக்கிட்டு அலைஞ்சி வே வேட்டை. கற்பத்தடைக்கு நிறைய வழிகள் இருக்கிறதா. இந்த துணிச்சலுக்கு காரணம் பையன் விழிச்சதும் நீங்க நீங்கன்னா கேட்டு பாருங்க. இவன் ஊரை விட்டு வந்த அனாதையா இருப்பான். வேலை கிடைக்காம பிளாட்பாரத்துல சுருண்டிருப்பான். அவ அவளுக்கு இவனை கூ கூட்டிட்டு போய் இன்னும் அஞ்சு நிமிஷம் தாமதிச்சு தாமதிச்சிருந்தாலும் பையன் உயிர் பிழைச்சிருக்க கஷ்டம். இந்த மாசத்துல நான் பாக்குற நாலாவது கேஸ் இது. சிகிச்சையை தொடர்ந்தார். ஆனந்த் பாலும் உறைந்தார்கள். நான் மதுரைன்னு பேர் ரங்கன். ரொம்ப ஏழப்பட்ட குடும்பம். அக்கா தங்கச்சின்னு அஞ்சு பேர். நான் தான் நடுவுல ஆம்பளை புள்ள. பதினொன்னாவது படிச்சேன். குடும்ப கஷ்டத்தை பார்க்க எனக்கு மனசு தாழல. சென்னைக்கு வந்து சினிமால சேர்ந்து லட்ச லட்சமா சம்பாதிச்சு குடும்பத்தை காப்பாத்த அக்கா தங்கச்சிகளை நல்ல விதமா கல்யாணம் பண்ணி கொடுக்கலான்னு ஆசை. ஊரை விட்டு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இங்க ஓடி வந்தேன்.
சினிமா கம்பெனி கம்பெனியை ஏறி இறங்குனதுனால கொண்டு வந்து வந்த காசெல்லாம் சரியா போச்சு. ஹோட்டல்ல வேலை செஞ்சு பொழைக்கலாம்னு கண்ணில் பட்ட ஹோட்டல் எல்லாம் போய் வேலையை கேட்டேன். ஆள் கேட்டேன். ஆள் ஊருக்கு புதுசுன்னு நம்ப யாரும் எனக்கு வேலை கொடுக்கல. பசி பட்னியோட நேற்று ராத்திரி பிளாட்பாரத்துல படுத்திருந்தேன். ராத்திரி பத்து மணி இருக்கும். நான் படுத்துக்கிட்டே இருந்த இடத்துக்கு பக்கத்துல ஒரு மாருதி வேன் நின்னுச்சு. போலீஸ்னு பயம், தலையை தூக்கி பார்க்கல. அதுல இருந்து சினிமாவுல வர சமூக சேவையை போல கொண்ட உதடு சாயம் பூசி சிக்கிக்கிட்டு ஒரு அம்மா ஐம்பது வயசு பொம்பளை இறங்கி என் பக்கத்துல வந்து நின்னா. செண்டு வாசம் கும்முன்னு அடிச்சிச்சு. தம்பி எழுந்திருன்னு என் உடம்ப தொட்டு அசைச்சா. சமூக சேவகி பரிதாபப்பட்டு நமக்கு நல்லது செய்யறான்னு நினைச்சு எழுந்தேன். நீ யாரு, என்ன விவரம்னு கேட்டா. சொன்னேன், இப்படியெல்லாம் படுத்துக்கிட்டு இருக்கிறது தப்பு, வீட்டுக்கு வா, நல்ல சாப்பாடு நல்ல துணிமணி வேலை தரேன்னு சொல்லி கூட்டிட்டு போனார். நானும் ஆசையா போனேன். வீட்டுக்கு போனது கையில வாசனை சோப்பை கொடுத்து நீ குளிச்சு முடிச்சு சுத்தமாவா, சாப்பாடு எடுத்துட்டு வரேன்னு சொல்லி புது துண்டையும் திணி திணிச்சிட்டு நான் குளிச்சு முடிஞ்சு வந்ததும் புது வேட்டி புது சட்டை கொடுத்து அப்புறம் நல்ல விதமா சாப்பாடு, கோழி பிரியாணி, தூக்க வ தூக்க வரலன்னா படம் பாருன்னு சொல்லி டிவி பிளேயரையும் தட்டி விட்டு அறைக்குள்ள போச்சு. போச்சு கொஞ்ச நேரத்துல சீடியில பல பலான படம். வயசு எனக்கு குப்புடு உடம்பு சூடாகி போச்சு. தப்பா கொடுத்து கொடுத்துட்டேன்னு தவிச்சேன். அணைக்கல அணைக்க தெரியாம முழிச்சேன். அடுத்த கொஞ்ச நேரத்துல அந்த பொம்பளை கதவை திறந்துக்கிட்டு வெளியே வந்தது. உள்ளார ஒண்ணுமே போடாம உடம்பு தெரிகிற மாதிரி ஒரு நைட்டி. பார்க்க சகிக்கல. தலைய குனிஞ்சேன். பக்கத்துல பக்கத்துல வந்து உட்கார்ந்து ஏன் படம் பிடிக்கலையான்னு ஒரு மாதிரியா கேட்டு சடக்குன்னு கட்டுப்பிடிச்சது. எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல. மேடம் மேடம் எனக்கு ஒன்னும் தெரியாது, பழக்கம் இல்லை, விட்டுடுங்க. பயந்து நடுங்கி அழுதேன். அதுக்கு அந்த பொம்பளை நான் சொல் நான் சொல்லித்தரேன்னு சொல்லி கட்டி பிடிச்சி கதற கதற அதற்கு மேல் சொல்ல முடியாமல் விம்பினான். ஒரு தடவை இல்லைனாலும் நாலஞ்சு தடவை ஒவ்வொரு முறையும் அந்த பொம்பளை தண்ணி அடிச்சு அடிச்சு வந் வந்து என் கண் முன்னாலேயே அடிச்சது. எனக்கு நாலு தடவை ஊசி போட்டு போட்டு அந்த மாதிரி வெறி பிடிச்ச பொம்பளைய நான் பார்க்கவே இல்லை. கை கால் இடுப்பு உடம்பு எல்லாம் உடஞ்சி போச்சு. கடைசி ரவுண்டு என்னையும் அறியாம மயங்கிட்டேன். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியாதுன்னு அழுதான். கார்ல கொண்டு வந்து போட்டிருக்கோம்னு நினைக்கிறேன். நான் பொண்ணு வாசனை அறியாதவன்னு என்னை போய் இப்படி விம்பினான். இந்த மாதிரி ராட்சசிகளை கொல்லணும்னு கொல்லுவேன், சபதம் செய்வேன் போல கண்களை துடைத்து கொண்டு முகத்தை இறுக்கமாக்கி கொண்டு சொன்னான். அவன் கண்களில் தீயின் ஜாவலை அடித்தது. பாலுவிற்கு அவனை பார்க்க பயமாக பரிதாபமாகவும் இருந்தது. இப்போ அவளை கொல்ற அளவுக்கு உன் உடம்புல தெம்பு இல்ல, உடம்பை தேத்தலாம், அப்புறமா செய்யலாம். அவனை ஆறுதல் படுத்தினான் ரங்கன். கண்களை துடைத்து கொண்டான். உன்னை நாளைக்கே ஒரு வேலையில சேர்த்து விட்டு அங்கேயே தங்கவும் ஏற்பாடு பண்றேன். அடுத்து நீ கொலை பண்ணும் சினிமாவுல சேர், பாலு தெம்பு தைரியம் சொன்னான்.
ஆதரவற்றவைகளை எல்லாம் கொண்டு வந்து சேர்த்து கையை தூக்கிவிட இவன் என்ன ஆபத்தானவன், அனாதை ரட்சகனா? ஆனந்திற்கு நண்பனை நினைக்க வியப்பாகவும் திகப்பாய் இருந்தது. அந்த பொம்பளை பேர் விலாசம் தெரியுமா? பாலு அக்கறையாய் அவனை கேட்டான். தெரியும்னே, ரங்கன் விபரம் சொன்னான். இரண்டு நாள் கழித்து அந்த பெண்மணி விஜயதர்ஷினி கூவம் ஓரத்துல பிணமாக கிடந்தாள். அவளுடைய மாருதி பள்ளத்தில் இறங்கி உடல் உடல் அருகே கதவு திறந்து நின்றது. கூட்டத்தை விலக்கிக் கொண்டு சப் இன்ஸ்பெக்டர் சங்கர் உள்ளே நுழைந்தார். பின்னாலே நாலைந்து போலீஸ்காரர்களும் சென்றார்கள். அவர் பிணத்தை சுற்றி ஆராய்ந்தனர். வயிற்றில் கத்தி குத்தப்பட்டிருந்தது. ரத்தம் வெளியே வந்து பரவி உறைந்திருந்தது. இங்க நிக்கிறவங்க யாருக்காவது இந்த பொம்பளைய பத்தி தெரியுமா? இன்ஸ்பெக்டர் கூட்டத்தை பார்த்து கேட்டார். நின்றவர்கள் பாதி ஒவ்வொருவராய் கலன்றார்கள். தெரிஞ்ச சொல்லுங்க, உங்களுக்கு இது விஷயமா எந்த தொல்லையும் தரமாட்டேன் உத்தரவாதம் அளித்தார். அப்படியும் சில பேர் கலன்றார்கள். நின்ற நாலைந்து பேர்கள் ஒருத்தன் மட்டும் ஏதோ சொல்ல வேண்டும் போல தவித்தான். தம்பி, உனக்கு தெரியுமான்னு நினைக்கிறேன். சங்கர் அடையாளம் கண்டு அவன் தோளை தொட்டான். தெரியும் சார். சொல்லு. தன்னோட சிநேகமாக அணைத்தார். இந்த அம்மா பேர் விஜயதர்ஷினி சார். வயசு ஐம்பத்தஞ்சுன்னு நினைக்கிறேன். புருஷன் வயசானவர், அறுபது வயசு முடிந்தவர் தான். துரத்தி விட்டுட்டு இப்ப அவர் ஒரு முதியோர் இல்லத்துல அனாதையா இருக்கார். இதுக்கு சமூக சேவைன்னு ஒரு முகம், ஏதோ ஒரு மகளிர் அமைப்புல தலைவியா இருக்கு. அந்த அந்த பேனர்ல அங்க அங்க இருக்கேன்னு ஒரு ரெண்டு இடத்துல சமூக சேவை, அதுவும் பட்டு பகல்ல புகைப்படத்துக்கு போஸ்ட் கொடுக்கறாங்க. இந்த வேலை மத்தபடி இதுல நாட்டம் கிடையாது. எங்களை மாதிரி இளைஞர்களை குறி ஒரு மாதிரியா பார்த்து கிட்ட கிட்ட வந்து தொட்டு தொட்டு பேசும், உரசும், தப்பா நடக்கிற காத்து காத்து வாக்குல சேதி. ஆனா அது உண்மையா பொய்யான்னு எனக்கு தெரியாது. நான் கண்ணுல பாக்கல. அது ராத்திரி பத்து மணிக்கு மேலதான் காரை ஓட்டிக்கிட்டு தனியே சுத்தும் சார். வீட்டை விட்டு ஓடி வந்த அனாதையா பிளாட்பாரத்துல படுத்துக்கிற சின்ன வயசு பசங்க மேல இதுக்கு அலாத்தியான அன்பு, பாசம், பிரியம். காரணம், அவன்தான் தனக்கு எது நடத்தலான்னு தட்டி கேட்க மாட்டான். நாலு பேரை அழைச்சி வந்து நியாயம் கேட்க மாட்டான், கலாட்டா ரகளை செய்ய மாட்டான். அவனுக்கு உதவி செய்யறது போல வீட்டுக்கு அழைச்சி போய் தன் தாகத்தை தீர்த்து அனுப்புமாம் சார். கவனமாய் கேட்டு உள்வாங்கிக் கொண்ட சப் இன்ஸ்பெக்டர் சங்கர், நன்றி தம்பி, அவன் முதுகை தட்டி கொடுத்து அகன்று வேலையில் சுறுசுறுப்பானார். பிணத்தை போட்டு போட்டோ எடுக்க சொல்லி உடலை மருத்துவர் பரிசோதனைக்கு அனுப்பினார். மாருதியை குடைந்து ஓட்டுநர் உரிமை எடுத்தார். அதிலுள்ள விலாசத்தை பார்த்து ஏட்டை தூக்கி வண்டியில் போட்டுக்கொண்டு போய் வீட்டின் பூட்டை உடைத்து உள்ளே போய் ஆராய்ந்தார். சில பலான சீடிகள் கையில் சிக்கியது. நாகரீக முன்னேறிய கையில் உலகம் இருந்தாலும் நாட்டில் இன்னும் அடிதடி, வெட்டுக்குத்து, கொலை கொள்ளை ஒளிய மாட்டேங்குதேப்பா என்று முணுமுணுத்து ஆயாசமாக இருக்கையில் சாய்ந்தார். யாருப்பா கொலை செஞ்சிருப்பா? அருகில் இருந்த ஏட்டை பார்த்தார். இந்த மாதிரி புறம்போக்கையெல்லாம் கொல்ல ஆள் பிறந்தா வரணும், எத்தனையோ சாக்கடைங்க காத்திருக்கும் சார் என்றார் அவர். தாதா கீராமணி சம்பந்தப்பட்டிருப்பானா? அவன் பேரை கேட்டதுமே ஏட்டுக்கு குலை நடுக்கம் வந்தது. வேணாம் சார், அவனை தொட்டா நமக்கு ஆபத்து எச்சரித்தார். அவன் ஆட்கள் சம்பந்தப்பட்டிருப்பார்களா? தெரியல சார். சரி, விசாரிக்கலாம். எழுந்தார். அரை நாளில் திரும்பி வந்த சங்கர், என்னப்பா எல்லாரும் அந்த பொம்பளைய பத்தி தப்பா சொல்றாங்களே தவிர யாரும் கொலை செஞ்சிருப்பான்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. அமர்ந்தார். இவளால பாதிக்கப்பட்டவன் யாராவது ஒருத்தன் தான் சார் இவன் வேலையை செஞ்சிருக்கலாம். அதான் யாரு? அதுதான் ஏட்டுவிற்கு கேள்விக்குறியாக இருந்தது. வசந்தபவன் மூன்றாவது மாடியில் உள்ள அந்த அழுக்கு அறையை நோக்கி நடந்தான் பாலு. கதவு சாத்தி இருந்தது. மெல்ல தள்ளினான். திறந்து உள்ளே படுத்திருந்த ரங்கன் ஆளை பார்த்ததும் வாங்கண்ணே திடுக்கிட்டு வாடி சுருட்டி கொண்டு எழுந்தான். அவசரமாய் சென்று மூலையில் கிடந்த வாலிப நாற்காலியை எடுத்து போட்டு தன் தோளில் கிடந்த துண்டால் துடைத்து உட்காருங்கன்னு சொன்னான். பாலு அமர்ந்து அறையை நோட்டமிட்டான். ஓட்டல் வேலை செய்பவர்களுக்கென்று ஒதுக்கப்பட்ட அறை அங் அடுப்பாங்கரையை விட அழுக்காய் இருந்தது. கொடியில் தொங்கிய நாலஞ்சு வேட்டி சட்டைகளும் மர அழுக்கு பிடித்து போய் இருந்த ஒரு ஒரு சில மட்டும் துவைத்து மட்டும் செல்ஃபில் வைக்கப்பட்டிருந்தது. என்னன்னே இந்த பக்கம்? ரங்கன் பாலுவை பணிவாய் பார்த்தான். இன்னைக்கு எனக்கு அரை நாள் வேலை, உன்னை பார்த்துக்கணும்னு ஆசை. ஒரு வேளை இருக்கியா ஓய்வா இருக்கியான்னு ஹோட்டலுக்கு போனேன். போட்டு போன் போட்டேன். ஓய்வா இருக்கிறதா முதலாளி சொன்னார். அதான் பார்க்க வந்தேன். ரொம்ப சந்தோஷம்னே. ரங்கன் முகம் மலர்ந்தது. எப்படி ஹோட்டல் வேலை பிடிச்சிருக்கா? முதலாளி நல்ல மாதிரியா நடத்துகிறாரா? உங்க தயவுல எல்லாம் நல்லா இருக்குன்னு. அப்புறம் ஒரு விஷயம், கிட்டவா குரலை தாழ்த்தி அழைத்தான். அவன் அருகில் வந்தவன், நீ அந்த பொம்பளையை கொன்னியே? மெதுவாய் கேட்டான். எந்த பொம்பளைனே? ரங்கன் திடுக்கிட்டு பாலுவை பார்த்தான். அதான்ப்பா உன்னை கற்பழிச்ச கடன்காரி கிழவி விஜயதர்ஷினி. அண்ணே அலறினான். அந்த பொம்பளை நேத்து கூவத்துல கொலை செஞ்சு கிடந்தாப்பா. உண்மையானே? அவனுக்கு முகம் வெளுத்தது. ஆமாம், நான் பண்ணலனே நடுங்கினான். எனக்கு நம்பிக்கை இல்லை. பாலு உதடு பிதுக்குவதை பார்க்க அவனுக்கு திகிலாய் இருந்தது. சத்தியமா எனக்கு அந்த கொலைக்கு சம்பந்தம் இல்லைனே பதறினான். பின்ன யார் பண்ணிருப்பா? தெரியலனே. ரங்கனுக்கு இன்னமும் உதறல் விடவில்லை. எனக்கு உன் மேல நம்பிக்கை இல்லை. அவ வயித்துல கத்தி குத்த குத்தப்பட்டிருக்கு என்றவன், ஆமா குத்தின கத்தியை எங்க மறைச்சு வச்சிருக்க? எழுந்த அறையின் ஒவ்வொரு இடமாக நோட்டமிட்டான். ஐயோ அதெல்லாம் கிடையாதுனே ரங்கன் அலறினான். பாலு எல்லா இடத்தையும் ஆராய்ந்தான். ஏன் ரங்கன், இந்த கத்தியால தான் அவளை குத்துனியா என்றபடி துணி மடிப்பில் கீழ் மறைக்கப்பட்டு அகலமான கத்தியை எடுத்தான். ரங்கனுக்கு தூக்கி வாரி போட்டது. அது வெங்காய வெற்ற கத்தினே.
என்னது இல்ல, இந்த அறையில தங்கியிருக்கிற வேற ஒருத்தன். இங்க நாலு பேர் தங்கி இருக்கோம். அவன் கொன்னிருப்பான்னு சொல்றியா? இல்ல, நீ கொன்னுட்டு அவன் மேல பழிய போடுறியா? பாலு கத்தியை புரட்டி புரட்டி பார்த்தான். ரத்த வாடை அடிக்கிறதா என்று முகந்து பார்த்தான். ரங்கனுக்கு வேர்த்தது. சந்தேகமாய் மறுபடியும் அதை புரட்டி பார்த்து முகர்ந்து பாலு, சரி போலீஸ் மோப்பம் பிடிச்சு உன்னை வந்து விசாரிச்சா இல்லைன்னு சொல்லு, உளராதே. இந்த பிடி. அவன் கையில் கத்தியை கொடுத்து விட்டு அறையை விட்டு அகன்றான். ரங்கன் திகில் உறைந்து அப்படியே மரம் போல் நின்றான். இரண்டு நாட்களாக ஆனந்த் அலுவலகத்துக்கு வராதது ஆச்சரியமாக இருந்தது நளினிக்கு. ஏன் அமுத அமுதா ஆனந்த் லீவா? பக்கத்து இருக்கையில் இருந்த மெல்ல கேட்டார். இவள் வேலையை விட்டு நிமிராமல் தெரியலை என்றார். என்ன காரணம் லீவு? எனக்கு தெரியாது. என்னம்மா மேனேஜர் அவரை உன் பொறுப்புல விட்டு வேலையை கத்துக்க சொல்லி இருக்காரு. அவர் ஆளையே காணோம், நீ தெரியாதுன்னு சொல்ற? சந்தேகமா கேட்டாள். சொல்லிக் கொடுக்க சொல்லி உனக்கு உத்தரவு, மத்தபடி அந்த ஆளை பத்தி எனக்கு அக்கறை கிடையாது. க கல்யாண பொண்ணு பார்க்கணும், புறப்பட்டு போயிருக்கலாமே. தெரியல. ஏன் அமுதா இப்படி வெறுப்பா பேசுற? உன் விவகாரத்துக்கு பிறகு அந்த ஆள் கல்யாணமே பண்ண மாட்டார்னு நினைக்கிறியா? நான் எதுவும் நினைக்கல. ஜெயிலுக்கு போய் வந்தவன்னு பொண்ணு கொடுக்க தயங்குவாங்களா? அமுதாவிற்கு அதற்கு மேல் பொறுக்க முடியவில்லை. மன்னிச்சுக்கோ நளினி, ஆனந்த் பேச்சு எனக்கு பிடிக்கல. முகத்தை இறுக்கி ஆத்திரத்தை அடக்கி சொன்னாள். உனக்கு பிடிக்காமல் இருக்கலாம், ஆனா எனக்கு பிடிச்சிருக்கே. நளினி அவளை விடுவதா இல்லை. அப்படின்னா வேறு யார்கிட்டயாவது போய் பேசி. ஏன் நீ அந்த ஆளை கல்யாணம் பண்ணிக்க? எனக்கு ஆட்சேபனை இல்லை. வெடித்தாள். உன் ஆட்சேபனை யாரு வேணும்? நீ இல்லைன்னா நான் முடிச்சிருப்பேன். அவளும் சண்டைக்கு வருவாள் போல் சலிக்கவில்லை. என்னடி சொல்ற? இவள் திடுக்கிட்டு அவளை பார்த்தாள். ஆமா, நீ தான் நந்தி நந்தி மாதிரி இருக்க. அந்த ஆள் உன் எதிர்க்க இன்னொருத்தியை நெருங்க பயப்படுறான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் ஷேர் கொடுத்துட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.